இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வெந்தயம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து பெருசாக 4-5 கட் பண்ணி அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே இப்போது நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து புளியை வந்து எடுத்திருக்கோம். எடுத்து நல்லா வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது கூட வந்து நல்லா வந்து ஒரு 1/4 மணி நேரம் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சுருங்க. அப்போ நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். ஸோ புளியை இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது கூட இப்போது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நான் புளி கரைசலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே அப்படியே புளியை கரைச்சி ஊற்றும் போது அப்படியே மூஞ்சில் தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா புளியை வந்து ஊற்றுறேன். ஸோ புளியை நல்லா புழிஞ்சு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஸோ புளியை ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருக்க மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் மீன் குழம்புங்கனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது திக் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இது சம்மர் சீசனுங்கிறதுனால லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இல்லைனா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டு, கொதித்து வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். ஸோ மீன் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும், அது வரையும் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் இப்போ மீனை ஒன்று ஒன்றா இறக்கிடலாம். இதில் இப்போ இன்றைக்கி நான் கெண்டை மீன் தான் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் 2-3 கலப்பு மீனும் இருந்துச்சு. ஸோ இதில் இப்போது நம்ம கெண்டை மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், காரம் பிடிக்குங்கிறவங்க மட்டும். ஸோ இது எல்லாமே நம்ம மீனை போட்டாச்சு. போட்டுட்டு லைட்டாக மிங்கிள் பண்ணி எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா ஒன்று வேகும் ஒன்று வேகாத அது மாதிரி ஆகிடும். அதனால் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனையும் கமகமன்னு வருது. அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம சேனலில் இந்த மீன் குழம்பு ரெசிபியை நீங்களும் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see for next video.